கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் சாதகமாகவும் ஒழுங்கமைக்கப்பட்டதாகவும் இருக்கும். பணியிடத்தில் உங்கள் கவனமும் விவரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் திறனும் உங்களுக்கு பாராட்டுகளை பெற்றுத்தரும். குறிப்பாக தொழில்நுட்பம், கணக்கு அல்லது ஆய்வு தொடர்பான துறைகளில் ஈடுபடுபவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. வணிகர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மூலம் லாபம் கிடைக்கும். ஆனால் ஒப்பந்தங்களை கவனமாக பரிசீலிக்கவும். நிதி விஷயங்களில் பழைய முதலீடுகளிலிருந்து நல்ல வருமானம் எதிர்பார்க்கலாம். உங்கள் அதிர்ஷ்ட நிறம் நீலம். காதல் வாழ்க்கையில் துணையுடன் நேர்மையான உரையாடல்கள் உறவை வலுப்படுத்தும். திருமணமாகாதவர்களுக்கு புதிய உறவு தொடங்குவதற்கு இன்று நல்ல நாள். உடல் நலத்தில் செரிமானம் அல்லது மன அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு கவனம் தேவை. பச்சை காய்கறிகளை உணவில் சேர்க்கவும். ஆகஸ்ட் மாதத்தில் சூரியன் சிம்ம ராசியில் பன்னிரண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் ஆன்மீக பயணங்கள் அல்லது தனிமை உங்களுக்கு மன அமைதியை தரும். செவ்வாய் முதல் வீட்டில் இருப்பதால் தன்னம்பிக்கையும் ஆற்றலும் உயரும். குரு பதினோராம் வீட்டில் சஞ்சரிப்பதால் நண்பர்கள் மற்றும் சமூக வட்டாரத்தில் ஆதரவு கிடைக்கும். இந்த சாதகமான நிலை ஆகஸ்ட் இருபத்தெட்டு வரை தொடரும். பின்னர் சுக்கிரனின் மாற்றத்தால் சிறு தடைகள் ஏற்படலாம். பரிகாரமாக புதன்கிழமைகளில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து ஏழைகளுக்கு பச்சரிசி தானம் செய்வது நல்ல பலனை தரும்.